ஹலோ வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஸ்ரீலங்கா ஸ்பெஷல் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலாமான்னு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கறி மிளகாயை வந்து பொரித்தெடுக்க வேண்டும்.
3 முட்டை சேர்த்துக்கலாம். உப்பு தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கலாம். ஓகே, முட்டை இப்போ நல்லா வேகிட்டு இப்போ சுவை ஊட்டிக்காக ரொம்ப இலை சேர்த்துக்கொள்ளலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கொள்ளலாம். இஞ்சி பூண்டு வாசனை போகும் வரைக்கும் வதக்கிட்டு இப்போ கேரட்டை சேர்த்துக்கொள்ளலாம். ஓகே, இப்போது லீக்ஸை வந்து போட்டு வதக்கலாம். இப்போ பொரித்தெடுத்த கறி மிளகாயை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். பொரித்தெடுத்த சிக்கனை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஃப்ரைட் ரைஸ் இப்போ ரெடியாக போ நாங்கள் அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். டேஸ்ட்டுக்காக வந்து இதை வந்து சேர்த்துக்கொள்கிறேன்.